ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடுவோம். நம்முடைய தேவன் அனாதியாய் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறவர், உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மை விட்டு விலகாத தேவன். ஹல்லேலூயா. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கொன்றும் குறை இல்லையே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. எங்களை என்றென்றும் நடத்துகிற தேவனுடைய கரத்திலே எங்கள் ஆயுசு காலங்களை, எங்கள் ஜீவன் சுகபலனை, எங்கள் வாழ்நாட்களின் எஞ்சிய காலங்களை, எங்களுடைய குடும்பத்தினரை ஆண்டவரே எங்களுக்கு நம்பிக்கையின் வாசலாக திறந்து கொடுத்திருக்கிற ஆண்டவரே சில பிழைப்பு கற்ற அடுத்த சோர்சஸ் எல்லாம் உங்கள் ரத்தத்தில் கொடுக்குறோம்.
ஆண்டவரே, எங்களுடைய வீடு, எங்களுடைய சகலவற்றின் மீதும் இரத்தத்தை தெளித்து, எங்கள் முழு குடும்பங்களின் மீது இரத்தத்தை தெளித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்கள் குடும்பங்களாய் ரட்சிப்பின் பேழைக்குள் கொண்டு வருவீராக. உமது நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளில் நாம் தெய்வ செய்தியை பார்ப்போம். நாம் யார் என்கிற தலைப்பில் நாம் தேவ செய்தியை பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த நாளில் நாம் அதிலிருந்து பார்க்க போகிற ஒரு காரியம் என்ன? நாம் தேவனுக்கு செவி கொடுப்பவர்கள். நாம் யார் என்று பார்க்கும்போது உலகத்தின் சப்தங்களை விட தேவனின் சத்தத்துக்கு அதிகமாய் செவி கொடுப்பவர்கள் என்கிறதை நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் எட்டு இருபத்தி நான்கு சொல்லுகிறது, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who listens to me, watching daily at my gates, waiting at the posts of my doors. இவங்க தான் blessed people, ஆசீர்வாதமான பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை வேணான்னு சொல்கிறவங்களே கிடையாது. ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம்! ஆண்டவரோடு வாழுகின்ற, அவர் சத்தம் கேட்கின்ற, அவருக்காகவே காத்திருக்கின்ற பிள்ளைகள், அதுதான் விசேஷமானது. நாம் அப்படி அவருக்காக காத்திருக்கிறோமா? இல்லை அவரை வாசற்படியிலே நிறுத்திவிட்டு நாம் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு, சபைகளுக்குள் இருந்து கொண்டு, குடும்பத்தை நடத்தி கொண்டு வாழ்கிறோமா? தேவனற்றவர்களாய் இருக்கிறோமா? தேவனை உடையவர்களாக இன்றைக்கு ஜீவிக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோவான் பத்து ரெண்டு முதல் ஐந்து வசனங்களிலே, வாசல் வழியாய் பிரவேசிப்பவன் தான் ஆடுகளுக்கு மேய்ப்பனாயிருக்கிறான். He who enters by the door is the shepherd of the sheep. அந்த வாசலை யார் திறந்து விடுகிறது? இதில் டோர் கீப்பர் அப்படின்னு போட்டிருக்கு. கதவு நிலையருகே நிற்கிறவர்கள், வாசலை காக்கிறவர்கள், இல்லைன்னா ஒரு செக்யூரிட்டி என்றெல்லாம் சொல்லலாம். அவங்க தான் நின்று யாரெல்லாம் வராங்க போகிறாங்க, அவங்க பேர், அவங்க டைமு, அவங்க ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி வைப்பாங்க. அதுபோல் இன்றைக்கு வாசலை திறக்கிறவன் ஆடுகளை வெளியே விட்டுட்டு ஆடுகளுக்கு முன்பாக செல்லுகிறவன், ஆடுகளை பெயர் சொல்லி அழைத்து என்று சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து மந்தையின் ஆடுகளாகிய நமக்கு ஒரு டோராக இருக்கிறார், ஒரு வாசலாக இருக்கிறார். ஆவியானவர் அந்த வாசலை காக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவனோ நித்திய தந்தையாக, நித்திய பிதாவாக நமக்காக இருக்கிறார். திரியேக தேவன், ஒரே தேவன், திரியேக தேவனை நாம் வணங்குகிறோம். மூன்று விதங்களிலே அவர் நமக்குள் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார், நம்மோடு இடைப்பட்டு கொண்டே இருக்கிறார். யோவான் மூன்றா பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். இப்போ நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம்! ஒவ்வொரு நாளும் மேய்ப்பன் நம்முடைய பேரை சொல்லி கதவை திறந்து, இதான்ப்பா வாசல், இது வழியாக வாங்க என்று சொல்லி நம்மை வெளியே நடத்தி போ கொண்டு போகிற அருமையான மேய்ப்பன். சங்கீதம் இருபத்தி மூன்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது அநேக ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு அந்த மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்க ஆவலோடு இருக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஆவலோடு பிதாவின் சத்தத்திற்கு காத்திருந்தார். ஆவலோடு அவர் என்ன சொல்லுவாரோ, யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், மணவாளனுடைய தோழன் நான். மணவாளன் எப்படி சந்தோஷப்படுகிறார், என்ன சொல்லுகிறார், எதை விரும்புகிறார், ஒருவேளை அதை நான் கொண்டு வந்து கொடுத்து அவர்களுடைய மணவாளனும் மணவாட்டியும் அவர்கள் பேசிக்கொள்ளுகிற, அவர்கள் அதை பகிர்ந்து கொள்ளுகிற அந்த சந்தோஷம், அவருடைய முகத்தில் தோன்றுகிற அந்த ஒளி வெளிச்சம், அதை பார்த்து நானும் சந்தோஷப்படுகிறவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளில் நாம் அப்படிப்பட்ட ஒரு சிநேகம் வச்சிருக்கிறோமா? ஆண்டவர் என்ன பேசுவாரோ, அதிகாலையில் எனக்கு வழி காண்பிப்பாரா, ஆபத்து நேரத்தில் வழி காண்பிப்பாரா, சத்துருவினுடைய தந்திரத்தில் எப்படியோ நான் மாட்டிக்கொண்டேன், சிக்கிக்கொண்டேன், என்னை வெளியே கொண்டு வர ஒரு வார்த்தை அவர் பேசுவாரா என்று ஏங்குகிறோமா? சங்கீதம் எண்பத்தி நாலு பத்து சொல்லுகிறது, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன்.
தாவீதினுடைய ஏக்கம் சாலமோனுக்கு எதிர்மறையான ஏக்கம் பாவத்தின் மீது, தாவீதிற்கோ ஆலயத்தின் மீது. நமக்கு இந்த நாற்பது நாட்கள் கூட உபவாசித்து ஜெபிக்கிறோமே, தேவன் மேல் அவ்வளோ ஏக்கம் இருக்கா? வாஞ்சை இருக்குதா? தாகம் இருக்குதா? இன்றைக்கு நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகாமிய கூடாரங்களிலே அநேகர் சீரியல் பார்க்கிறது, இல்லைன்னா நாட்டு நடப்புகளை பார்க்கிறது. இத்தனை மணிக்குள்ளே இத்தனை இந்த நியூஸ் வரும், அதற்குள்ளே நான் வீட்டுக்கு போய்விட வேண்டும் என்கிற ஒரு ஏக்கம் இருக்குதா? இல்லைன்னா இந்த நாற்பது நாட்கள் மட்டுமாவது நான் ஜெயம் பெற்றவளாய் ஆகாமிய கூடாரங்களில். ஒரு சிலருக்கு உபவாசித்து முடித்த உடனே, ஜெபம் முடிஞ்ச உடனே ஒரு பெரிய சந்தோஷம், இனி இருக்கிற நேரமெல்லாம் நம்முடையது தான் என்று சொல்லி நேரத்தை விருதாவாக கழிக்கிறதுக்கு நம்ம ஒருவேளை ஒப்பு கொடுக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆயிரம் நாளை பார்க்கிலும் இப்படியெல்லாம் என்னுடைய காலத்தை வீணாக்குகிற ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது ஆலயத்தின் வாசற்படியிலே காத்திருப்பதை ப உமது பிரகாரங்களில் நுழைந்து உமது ஆலயத்தின் வாசற்படியிலே அமர்ந்திருக்கிறதை பாக்கியமாக நான் கொள்ளுகிறேன் என்று சொல்லி, இன்றைக்கு இந்த வாசற்படியிலே நின்று அவர் சத்தத்தை கேட்கிறதுக்கு ஆவலோடு இருக்கிற பிள்ளைகள் தான் ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது தூதர்கள் ஊதுகிற எக்கால சத்தத்தை கேட்க முடியும். இன்றைக்கு இந்த உலகத்தில் கர்த்தரின் சத்தத்தை, மேய்ப்பனின் சத்தத்தை, நல்ல தகப்பனின் சத்தத்தை கேட்டு பழகாதவர்கள் அவருடைய வருகையிலே அந்த எக்கால சத்தத்தை கேட்க முடியாமல் போக வேண்டிய காலங்கள் இருக்கலாம். இன்றைக்கு தேவ சமூகத்திலே தேவ சத்தத்தை கேட்டு அவர் பின்னே ஓடி செல்லுகிற பிள்ளைகளாய் இருப்போமானா, நல்ல மேய்ச்சல், அமர்ந்த தண்ணீர் எல்லாம் உண்டு இந்த உலகத்திலே. ஏன் நம்முடைய வாழ்க்கை வறட்சியோடு திரிய வேண்டும்? இன்னைக்கு வறட்சி இருக்கிற காலங்களிலே நமக்கு உதவ ஒருவர் வர முடியாது. அது ஒருவேளை பெற்ற தாய் தகப்பனாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் வறட்சி நேரத்தில் ஒருவேளை ஒரு ஃப்ரெண்டுக்கு இன்னொரு ஃப்ரெண்டு உதவலாம். ஆனால் அந்த ஃப்ரெண்டு இன்னொரு குடும்பத்தோடு இணைக்கப்பட்டிருக்காங்களே, தாய் தகப்பனோடு அட்டாச் ஆகியிருக்காங்களே, அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கிற குறைவுகளை மாற்ற யார் உதவி செய்ய முடியும்? அப்போ தேவ சமூகத்தில் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவரே, நான் எதை தெரிந்து கொள்ளுகிறேன்? உம்முடைய பாதத்திலே வந்து உமது காரிய உமது சத்தத்தை கேட்க.
அது வாசல் வழியாக நான் பிரவேசிக்க வேண்டும். அநேக வாசல்கள் உண்டு, அநேக வழிகள் உண்டு. ஒரு காரியத்தை ஈஸியாக கடந்து செல்வதற்கு அநேக வாசல்கள் உண்டு. சில பேர் தூக்கம் வரலன்னா வசனம் சொல்லுது, வேலை செய்கிறவன் அதிகமாய் புசித்தாலும் கொஞ்சமாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாய் இருக்கும். சில பேர் வேலையே செய்யாதபடி மத்தியானம் நல்லா உறங்கிவிட்டு இரவு நேரத்தில் தூக்கத்திற்காகவே படுக்கையில் புரண்டு எழும்புகிறவர்களாய் காணப்படுவாங்க. அந்த தூக்கம் வருகிறதற்காகவே என்னெல்லாம் செய்யணும் என்று சொல்லி வாக்கிங் போகிறது, கஷ்டப்பட்டு உழைக்கிறது, இதையெல்லாம் செய்துவிட்டு அந்த தூக்கத்திற்கு காத்திருப்பாங்க. ஆனால் தாவீதின் அனுபவம் நமக்காக இருக்க வேண்டும். படுக்கையிலே படுத்துக்கொண்டு என் இருதயத்திலே நான் என்னை குறித்து ஆராய்ந்து சிந்தித்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி நம்மில் அநேகர் கூட ஜெபித்து முடிச்சுட்டு நம்ம படுத்தோம்னா ஒருவேளை ஒரு சில நாட்கள் ஒரு சிலருக்கு தூக்கம் வராமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய சரீரம் ஒரு சின்ன இளைப்பாறுதலுக்குள்ளே போகணும்னு தான் ஆண்டவராகிய கர்த்தர் அந்த நேரத்தை நிர்ணயித்திருக்கிறார். நாம் அந்த சரீரத்தை கனப்படுத்த வேண்டும். சில நேரத்தில் உலக நாடுகளின் பல பகுதிகளில் இரவு நேரம் அவங்க எத்தனை மணி அதிகாலை வரைக்கும் இரவு நேரமாக தான் இருக்குது. விடிய காலை ரெண்டு மணிக்கு உறங்கிட்டு அதுக்கப்புறமா காலையில் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கு எழும்புகிறது. அது எவ்வளவு சரீரத்துக்கு ஒரு கேடு நிறைந்ததாக காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகள் நாம் இந்த உலகமே எழும்புவதற்கு முன்னாடி எழுந்து ஆண்டவருடைய பாதத்தை அண்டிக்கொள்ள வேண்டிய பிள்ளைகள். மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வசனங்களிலே வாசிக்கிறோம். நம்முடைய சரீரத்துக்கு ஒரு வாசல் இருக்கிறது, உதடுகளின் வாசல். சங்கீத புத்தகத்தில் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்றாம் வசனம், என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். இன்னைக்கு ஆலயத்தில் ஒரு வாசல், வீட்டிலே ஒரு வாசல், வேலையடைக்கப்பட வேண்டிய நேரம் இருக்கிறது. பூட்டி அதனுடைய சாவியை ஆண்டவர் கரத்தில் கொடுத்து விட்டு இளைப்பாறுகிற ஒரு நேரம் இருக்கிறது. நம்முடைய சரீரத்திலே ஒரு வாசல் இருக்கிறது, அந்த வாசலுக்கு ஒரு பூட்டு இருக்கிறது. அப்போது தாவீது சொல்லும்போது, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை நீர் காத்துக்கொள்ளும். காக்காட்டா என்ன நடக்கும்? சங்கீதம் பன்னிரெண்டு முப்பத்தைந்து முதல் முப்பத்தி ஏழுல வாசிக்கிறோம். நல்ல மனுஷனாக இருந்தால் நல்ல இருதயத்திலிருந்து நல்ல வார்த்தைகளை பேசுவான். கெட்ட மனிதனாக இருந்தால், தீய மனிதனாக இருந்தால், பொல்லாத மனிதனாக இருந்தால் அந்த உள்ளத்தில் என்னெல்லாம் நிறைந்திருக்கிறோ தீமைகள், அதையே அவன் பேச ஆரம்பிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது.
இன்றைக்கு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு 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 அந்த வார்த்தைகளால் நம் இருதயத்தை நிரப்பிக் கொள்ளும்போது இந்த இருதயத்திலிருந்து பேசுகிற அந்த வார்த்தைகள் அது மிகவும் பலனுள்ள வார்த்தைகளாக இருக்கும். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம் மொர்தெகாயை குறித்து. மொர்தெகாய் வாசல் காக்கிறவனாய் இருந்தான், அரண்மனை வாசலை காக்கிறவன். வசனம் சொல்லுகிறது, அத்தி மரத்தை காக்கிறவன் அதன் கனியை புசிப்பான், தன் எஜமானை காக்கிறவன் கனமடைவான். இன்னைக்கு மொர்தெகாய் தன்னுடைய எஜமானை காப்பாற்றினார். ஆனால் என்ன செய்யல, அதை குறித்து யாரும் அக்கறை கொள்ளாதவர்களாக இருந்துச்சாங்க. ஒரு நாளில் துஷ்ட ஆமான் என்ன செய்கிறான், இந்த மொர்தெகாய்க்கு எப்படியாவது அவனை தூக்கில் தொங்க விட்டு விட வேண்டும் என்று சொல்லி இரவு நேரத்தில் அவனும் அவனுடைய அவனை சார்ந்த பிள்ளைகளும் எல்லாருமாக சேர்ந்து இந்த மொர்தெகாய்க்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த தூக்கு மரத்தை செயல் செய்கிறாங்க. எஸ்தர் ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது பன்னிரெண்டாம் வசனம், பின்னையும் ஆமான் ராஜஸ்திரியாகிய எஸ்தரும் தான் செய்த விருந்துக்கு ராஜாவுடனே கூட என்னை தவிர வேறொருவரையும் அழைக்கவில்லை. நாளைக்கு ராஜாவுடனே கூட நான் விருந்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் அந்த யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலிலே உட்கார்ந்து இருக்கிறதை நான் காணுமளவும் அதெல்லாம் ஒன்றும் பெருசு காரியம் கிடையாது என்று சொல்லுகிறான். உடனே அவனுடைய மனைவி ஸ்ரேஷு, அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் சொல்கிறாங்க ஐடியா, ஐம்பது முழ உயரமான தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும், அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் ராஜாவுக்கு நீ சொல்ல வேண்டும். அதுக்கு பிறகு சந்தோஷமாக நீங்கள் விருந்து கொண்டாடுங்க, விருந்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆமானுக்கு இது ரொம்ப நல்லதாக இருந்ததுனால அந்த மொர்தெகாய்க்காக தூக்கு மரத்தை செய்வித்தானா. தன்னை சேவிக்கலை, தனக்கு விஷ் பண்ணலை, அவ்வளோதான். அதுக்காக அதை பெரிய காரியமாய் நினைத்து அவனை அழித்து விட வேண்டும் என்று தூக்கு மரத்தை அவன் ஆயத்தப்படுத்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதே ராத்திரியில் நடந்தது என்ன? எஸ்தர் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளரில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைப்போட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர் அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். ராஜாவுடைய ஜீவனே காத்தவனுக்கு ஒன்றுமே செய்யப்படலையா? இதை கேட்டு அறிந்த ராஜா என்ன செய்தார்? ஆமான் நாலாம் வசனம் சொல்றது, தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை போடுவதற்காக காலையிலேயே எழுந்து வந்துட்டான். ராஜ அரண்மனைக்கு வெளி முற்றத்திலே அவன் வந்திருந்தான். ராஜா கேட்கிறார், அங்கே யார் அப்படின்னு சொல்லி. அப்போ ராஜாவின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, ஆமான் இருக்கிறான், கூட்டிட்டு வா என்று சொன்னபோது ஆறாம் வசனம் சொல்லுது, ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா கேட்கிறார், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும்? ஆமான் நினைக்கிறான், என்னை அன்றி யாரை ராஜா கனப்படுத்துவார்? என்னை தானே கூப்பிட்டுருக்காரு, விருந்துக்கலாம், ராணியை கூப்பிட்டுருக்காங்க, அப்போ நான் ஒரு பெரிய ஆள், எனக்கு தான் கனம் உண்டு என்று நினைத்தவனாய் அவன் சொல்லுகிறான். ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜ வஸ்திரம், ராஜா ஏறுகிற குதிரை, அவர் சிரசிலே தரிப்பிக்கப்படும் ராஜ முடி, இதையெல்லாம் கொண்டு வர வேண்டும். அப்படி அலங்கரித்த பின்பு குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியிலே உலாவும்படி செய்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்பட வேண்டும் என்று சொல்லணும் அப்படின்னு சொல்லுகிறான். இப்போ ராஜா சொல்கிறாரு ஆமானை நோக்கி, சீக்கிரமாக நீ சொன்னபடி செய், ஒன்று கூட குறையக்கூடாது என்று சொல்லும்போது அப்படியே செய்து மொர்தெகாயை அவன் அழைத்து கொண்டு சென்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவரது வார்த்தைகளை கனம் பண்ணி அவரது வார்த்தைகளை கேட்பதற்காக ஒவ்வொரு நாளும் நேரம் கிடைக்கும் போது, சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள், அவருக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகள், கேட்டுட்டு சில நேரங்களில் பிள்ளைகள் கேட்காத போல இருப்பாங்க, செய்கிறேன்னு சொல்லி செய்ய மாட்டாங்க, இல்லை காதில் வாங்க மாட்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை என்பது போல நடந்து கொள்வாங்க. அப்படி இன்று நாம் நடந்து கொள்ளுகிறோமா? நம்ம யோசித்து பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ராஜாவை கனம் பண்ணினான். இயேசு ராஜாவுக்காக நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவரை கனம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுத்தோம்னா நிச்சயமாக அந்த தேவன் நம்மையும் கனம் பண்ணுவார். அவரே வாசல், அவர் வாச அந்த வாசல் வழியாக உட்பிரவேசித்தாதான் உள்ளும் புறம்புமாய் மேய்ச்சலை கண்டடைய முடியும், இம்மைக்கும் மறுமைக்கும் ஆசீர்வாதங்களை கண்டடைய முடியும். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்? நிறைய பேர் இருதயத்துக்கு வெளியே நிற்க வச்சுட்டு தினம் தினம் இயேசு கிறிஸ்து தட்டுகிற அந்த சத்தத்தையே கேட்குறவங்களா இருக்கிறாங்க.
ஆண்டவர் சொன்னது போல என்றென்றைக்கும் என்னுடைய ஆவி மனுஷனுடைய ஆவியோடு போராடுவது இல்லை. வருத்தத்தோடு அவர் போயிடுவார். ஆனால் ஒரு காலம் வரும்போது நாம் வருந்தத்தக்கதான நீதியை சரி கட்டுகிறவர், நீதியுள்ள தீர்ப்பு செய்கிறவர், ஆக்கினை தீர்ப்பிலே தள்ளி விடுகிறவராக அஞ்சு அவர் மாறிவிடுவார். இன்றைக்கு உங்களுக்காக எனக்காக என் பிள்ளைகள் எனக்கு செவி கொடுப்பாங்களா? எங்கெல்லாமோ தன்னுடைய நேரத்தை செலவழித்து செலவழித்து தங்கள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்காங்களே, என் சமூகத்தில் செலவிடுவாங்களா என்று சொல்லி அவளோடு காத்திருக்கிறார். இருதய கதவை திறந்து கொடுப்போமா? எப்படி அவர் நம்மை உள்ளும் புறம்புமாக மேய்ச்சலை கண்டடைய செய்ய தக்கதாக நம்மோடு இடைப்படுகிறாரோ, நம் இருதயத்தின் கதவுகளை திறந்து கொடுத்து வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலையும் நீங்கள் வரத்துக்கு உத்தரவு தருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் திறந்து கொடுத்தோமானா அந்த கனத்தை தான் ஆண்டவர் உங்ககிட்ட என்கிட்ட விரும்புகிறார். நாம் ஏன் ஆண்டவரை நம்மோடு கூட எப்போதும் நிரந்தரமாக எல்லா நாட்களிலும் நேரங்களிலும் எல்லா பகுதிகளிலும் அவர் ஆளுகை செய்ய விட்டு கொடுக்கக்கூடாது? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை நாங்கள் யாரு என்பதை அறிந்து கொண்டோம். உமக்கு செவி கொடுக்கிறவர்கள், உம்முடைய வாசற்படியிலே அமர்ந்திருக்கிறவர்கள், ஆண்டவரே உம்முடைய பிரகாரங்களில் தங்கி செழித்திருக்கிறவர்கள், உம்முடைய ஆலயத்தின் மீது தாகம் கொண்டவர்கள், உம் காரியத்தை நீர் விட்டு சென்றுகிற காரியத்தை உங்களுடைய சார்பிலை என்று செயலாற்ற வேண்டியவர்கள், ஆண்டவரே உம்முடைய புகழை உம்முடைய கீர்த்தியை உலகத்திற்கு சொல்ல வேண்டியவர்கள், மொர்தெகாயை போல எங்களுக்கு தந்த கடமையை உத்தமமாய் செய்து ஏற்ற காலத்திலே உம்மால் கனப்படுத்தப்பட வேண்டியவர்கள். இதை உணர்ந்து நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தார். எங்கள் குடும்பங்களுக்கு இந்த வெளிச்சத்தை தார். நாம் யாரோ என்று நினைக்கிற பிள்ளைகள் வேத வசனத்தின் அடிப்படையில் நாங்கள் யாரு என்பதை அறிந்து பார்த்து ஆண்டவரை ஆராய்ந்து பார்த்து ஏற்றுக்கொண்டு அவர்களும் உமக்காக சுடர்விட உதவி செய்வீராக. நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எறிகிற திரி அணையாதவர், ஆண்டவரை திராட்சை குலையில் கொஞ்சம் ரசம் இருக்கும்போது அதை அழித்து விடாதே என்று சொன்னவர், இன்னமும் எங்கள் குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாத நபர்களிலே, எங்கள் தேசங்களிலே, உலக நாடுகளிலே ஆண்டவரை உள்ள ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்து அவர்களை ரட்சிப்பீராக, புது வாழ்வு கொடுப்பீராக, அவர்களை ஆசீர்வதிப்பீராக.
அவர்களுடைய வறண்ட நிலைமையை மாற்றும். பசுமையும் புஷ்டியுமாய் உடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்க நல்ல இருதயம், நல்ல வார்த்தைகள், நல்ல விதைப்பு எல்லாவற்றையும் கொடுத்து பாதுகாத்து கொள்ள, ஆசீர்வதிக்க, உயர்த்த ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் அணைத்து கொள்ளும், பாதுகாத்து கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.